வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சூடுபிடித்துள்ள ஜனாதிபதி தேர்தல் களம், 39 வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல். ரணிலுக்கு மேலும் பலர் ஆதரவு. வாக்கு சின்னமாக எரிவாயு சிலிண்டர். வேட்பு மனு தாக்கல் செய்தார் சஜித். திருகோணமலையில் பட்டாசு கொளுத்தி கொண்டாட்டம். கொழும்பு அரசியலில் பரபரப்பு. மஹிந்தவை கடுமையாக திட்டிய அமைச்சர். தொலைக்காட்சி அலைவரிசைக்கு தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை. அனுரவின் வெற்றியே நாட்டு மக்களின் வெற்றி, விஜிதஹேரத் நம்பிக்கை. கண்டி பெரஹெரா இன்று ஆரம்பம். பங்கேற்கும் 40 யானைகள், 6000 போலீசார் கடமையில். பேருந்து விபத்தில் மாணவர்கள் உட்பட 19 பேர் காயம். இலங்கையில் கைதான 17 இந்திய மீனவர்கள் நாடு திரும்பினர்.
2024 ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை 39 வேட்பாளர்கள் தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலக கேட்போர் கூடத்தில் இன்று காலை 9 மணிக்கு ஆரம்பமாகியிருந்த நிலையில் முற்பகல் 11 மணியுடன் நிறைவுக்கு வந்தது. இதன்போது விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தை சுற்றி பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. மேலும் வேட்பு மனு தாக்கல் தொடர்பாக ஆட்சேபனைகளை தெரிவிக்க காலை 9 மணி முதல் 11:30 மணி வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து மேலதிக ஒரு மணித்தியால கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இலங்கை வரலாற்றில் அதிக வேட்பாளர்கள் போட்டியிடும் ஜனாதிபதி தேர்தலாக 2024ஆம் ஆண்டுக்கான தேர்தல் பதிவாகியுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை கையளித்துள்ளனர். அதே நேரம் தமிழ் பொது வேட்பாளராக தேர்தலில் போட்டியிடவுள்ள ப. அரியநேத்திரன் தமது வேட்பு மனுவை தாக்கல் செய்துள்ளார். அத்துடன் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற சின்னம் சங்கு என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் தேர்தலில் போட்டியிடவுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா, மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பில் தேர்தலில் போட்டியிடும் சட்டத்தரணி நுவன் போவகே உள்ளிட்டோரும் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். மேலும் மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர ஜனாதிபதி தேர்தலுக்கான முதலாவது வேட்பு மனுவை கையளித்தார். தேர்தல் வன்முறைகளின் எண்ணிக்கையானது கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் குறைந்த அளவிலேயே காணப்படுவதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 2024 வாக்காளர் பட்டியலின் பிரகாரம் முதன்முறையாக வாக்களிப்பதற்கு 1 மில்லியன் பேர் இம்முறை தகுதி பெற்றுள்ளனர் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
2024 ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடவுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் வாக்கு சின்னமாக எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டுள்ளது.
அத்தோடு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு மேலும் பல கட்சிகளை சேர்ந்தவர்கள் தமது ஆதரவை வழங்குவதாக அறிவித்துள்ளனர். அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுகுமார், மொனராகலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த கலாநிதி கயாஷான் நவநந்த, திகாமடுள்ள மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் எம்பியும் முன்னாள் அமைச்சருமான ஸ்ரீயானி விஜயவிக்ரம, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குணசேகரம் சங்கர், ஐக்கிய மக்கள் கட்சியின் தலைவர் கலாநிதி சிறிமஸ்ரீ ஹப்பு ஆராய்ச்சி உட்பட பல்வேறு கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணிலுக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் MP SMM Musharraf, ஐக்கிய மக்கள் சக்தியின் MP Ishaq Rahman, முஸ்லிம் தேசிய கூட்டணியின் MP அலி சப்ரி ரஹீம் ஆகியோர் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். பம்பலப்பட்டியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தினர்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச இன்று தனது வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார்.
இதனடுத்து திருகோணமலை சேருநுவர பகுதியின் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் சேருநுவர நகரிலுள்ள மணிக்கூட்டு கோபுர சந்தியில் இன்று வியாழக்கிழமை பகல் பட்டாசு கொளுத்தி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதேவேளை பட்டாசுகளின் துகள்களை அவர்கள் துப்புரவு செய்ததையும் அவதானிக்க முடிந்தது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவளிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த சிரேஷ்ட அமைச்சர் ஒருவருக்கு மஹிந்த சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
தொலைபேசி அழைப்பிற்கு பதிலளித்த அமைச்சர் மஹிந்தவை கடுமையாக திட்டியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சார்பில் கட்சியின் மற்றுமொரு பலமான நபரினால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ஆட்சியில் இருந்தபோது குடும்பத்தை தவிர மக்களுக்கு பணியாற்ற வாய்ப்பு வழங்கப்படவில்லை என சிரேஷ்ட அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் இவ்வாறான பணிகளை தடையின்றி மேற்கொள்ள முடியும். ராஜபக்ஷவின் வழிகாட்டலுக்கு இனி ஒருபோதும் காத்திருக்கப் போவதில்லை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்ஷர்களுடன் இணைந்து ஆட்சி அமைத்தது தனது வாழ்வில் செய்த பாரிய தவறு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சர்கள் தொடர்பான தகவல்களை மீண்டும் ஒருபோதும் தம்மிடம் தெரிவிக்க வேண்டாம் எனவும் தனிப்பட்ட நட்பை அவ்வாறே பேண முடியும் எனவும் சிரேஷ்ட அமைச்சர் கடுமையாக தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஊடக வழிகாட்டுதல்களை மீறியதாக பிரபல தொலைக்காட்சி அலைவரிசை ஒன்றுக்கு தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க ஒளிபரப்பு நிறுவனத்திற்கு கடிதம் ஒன்றை விடுத்து அந்த அலைவரிசையின் செய்திகளுக்கு எதிராக ஆணைக்குழுவிற்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த முறைப்பாடுகளில் அவதூறான அறிக்கைகள் வெளியிடப்பட்ட காலை நிகழ்ச்சியின் உள்ளடக்கங்கள் குறித்து ஆணைக்குழு விவரித்துள்ளது. குறித்த தொலைக்காட்சி அலைவரிசை ஊடக நெறிமுறைகளை மீறும் நடைமுறைகளில் ஈடுபட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் பற்றி குறித்த சேனலில் கலந்துரையாடப்பட்டதாகவும் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளரை அலைவரிசை ஊக்குவித்து வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் அரசியல் கட்சிகளுக்கு எதிராக அவதூறான அறிக்கைகள் வெளியிடப்பட்டதாகவும் அதே சமயம் ஒரு கட்சி மாத்திரம் ஒளிபரப்பு வேளைகளில் தெளிவாக விளம்பரப்படுத்தப்பட்டதாகவும் ஆணைக்குழு கூறியது. ஊடக நெறிமுறைகள் மற்றும் தேர்தல் ஊடக வழிகாட்டுதல்களை நிறுவனம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றியீட்டுவார். அவரது வெற்றி இந்த நாட்டு மக்களின் வெற்றியாக கருதப்படும் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் கருத்து தெரிவிக்கையில், தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றியீட்டும். நாட்டு மக்களின் நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நாட்டை வீழ்ச்சி பாதைக்கு இட்டுச் சென்றவர்களே இன்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் கனவில் உள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் இந்த நாட்டில் ஜனநாயக உரிமைகளுக்கு மதிப்பளிக்கப்படும். அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைக்கும் போது நாடு அபிவிருத்தி அடையும். நாட்டு மக்கள் வளமான வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக்கப்படும். நாட்டை வெற்றியடைய செய்வதற்காகவே அனுரகுமார தேர்தலில் போட்டியிடுகின்றார் என விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பழமையான மற்றும் பிரமாண்டமான திருவிழாக்களில் ஒன்றான கண்டி எசல ரந்தோலி பெரகரா திருவிழா இன்று இரவு கண்டி வீதிகளில் ஊர்வலமாக ஆரம்பமாக உள்ளது.
ரந்தோலி பெரஹரா ஆகஸ்ட் 19 வரை 5 நாட்களுக்கு வீதிகளில் ஊர்வலமாக செல்ல உள்ளது. இந்த வருட கண்டி எசல பெரஹராவில் 40 யானைகள் பங்கேற்க உள்ளதாக கண்டியின் தியவதன நிலமே பிரதீப் நிலங்கதெல தெரிவித்துள்ளார். இதேவேளை பெரஹரா காலங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக கண்டி நகரில் 6000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா போலீசார் தெரிவிக்கின்றனர். ஆகஸ்ட் 31ஆம் திகதி கெட்டம்பே மகாவலி ஆற்றில் நீர் வெட்டும் நிகழ்வை தொடர்ந்து கண்டி எசல திருவிழா நிறைவு பெறவுள்ளது.
அனுராதபுரம் பாதெனிய பிரதான வீதியில் சிராவஸ்திபுர பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட 19 பேர் காயமடைந்துள்ளதாக அனுராதபுர போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. ஆடை தொழிற்சாலையில் கடமையாற்றும் பெண்கள் பயணித்த பஸ் ஒன்று மாணவர்களை ஏற்றுவதற்காக வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்து பாடசாலை பஸ் ஒன்றின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது பாடசாலை பஸ்ஸில் பயணித்து 4 மாணவர்களும் பஸ் சாரதியும் ஆடை தொழிற்சாலையின் பஸ்ஸில் பயணித்து 14 பெண்களும் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து ஆடை தொழிற்சாலையின் பஸ்ஸின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவின் 78வது சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் இடம்பெற்றது.
இதன்போது யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அணிவகுப்பு மரியாதையுடன் அழைத்து வரப்பட்டு இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து இந்திய ஜனாதிபதியின் உரையை துணை தூதுவர் சாய் முரளி வாசித்திருந்தார். இந்த நிகழ்வில் துணை தூதரக அதிகாரிகள், பணியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதனால் கைது செய்யப்பட்ட 17 இந்திய மீனவர்கள் நாடு திரும்பியுள்ளனர்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிக காரியாலயம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான மீனவ பிரச்சினை தொடர்ந்தும் நீடித்து வருகின்ற நிலையில் ராஜதந்திர மட்டத்தில் தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் குறித்த மீனவர்கள் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு வண்ணாங்குளம் பகுதியிலிருந்து வைத்தியசாலைக்கு சென்ற பெண்ணை வீதியில் தாக்கிவிட்டு கழுத்தில் இருந்த தங்கச்சங்கிலியினை அறுத்துச் சென்ற சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது.
வண்ணாங்குளம் கிராமத்திலிருந்து உண்ணாப்பிளவு வைத்தியசாலைக்கு மாதாந்த சிகிச்சைக்கு சென்ற வயோதிப பெண்ணை மோட்டார் சைக்கிளில் வந்து 25, 24 வயது மதிக்கத்தக்க இரு இளைஞர்கள் தாக்கிவிட்டு களத்திலிருந்து 5 பவுன் தங்கச் சங்கிலியினை அறுத்து சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மட்டக்களப்பு மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேசத்தில் திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்றிணைந்த சமூக மட்ட அமைப்பின் ஏற்பாட்டில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
பிரதேச பொதுமக்களினால் இன்று குறித்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், தமிழ் கல்வி அபிவிருத்தி ஒன்றியம், சமூக மட்ட அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த மதுபான சாலை ஆயித்தியமலை பகுதியில் திறக்கப்படவிருப்பதாகவும் இது திறக்கப்படுமானால் சமூக கலாச்சார சீர்கேடுகள், சமூக விரோத செயற்பாடுகள் அப்பகுதியில் இடம்பெறும் எனவும் பாடசாலை மாணவர்கள் பாதிப்புக்கு உள்ளாவார்கள் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆர்ப்பாட்டம் நிறைவில் அரசாங்க அதிபர், மதுவரி திணைக்கள அதிகாரி போன்றோருக்கு பிரதியிடப்பட்டு மனு ஒன்று மண்முனை மேற்கு பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
ஹங்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தும்மோதரகுமாரி எல்ல வீதியில் கடந்த 6ஆம் திகதி கூறிய ஆயுதங்களால் தாக்கி நபரொருவரை கொலை செய்த சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் இது தொடர்பான சந்தேக நபர்கள் இருவர் பாதுக்கை கலபதிகேன பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் உடுமுல்லை மற்றும் வட்டரைக்க பிரதேசங்களைச் சேர்ந்த 34 வயதுடையவர்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட 2 மோட்டார் சைக்கிள்களையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் ஹங்வெல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதன்படி இன்றைய தினம் 2.230 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலையும் இன்று சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதற்கு அமைய WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 77.27 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 80.01 அமெரிக்க டாலராக நிலவுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.